Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்த நேமுக்கு நேராக இருக்குங்க. ஸோ அந்த நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுடைய நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய rasi palangal என அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you happy married life friends. இன்றைய தினம் இரண்டு சிம்பிளான விஷயங்களை இன்றைய முதல் நீங்கள் கடைபிடிக்க முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. அது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஐஸ்வர்யங்களை கொண்டு வந்து தரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழி யோசிக்காதீங்க. இந்த இரண்டையுமே கடைபிடிச்சீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விநாயகர் வழிபாடு நல்ல பலன்களை தரும். இன்றைய தினம் கரிநாள் கூட. இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி புதன் 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளார். மேலும் சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் ராசிக்கு 9ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு உறவினர்கள் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுங்க. அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு உற்சாகமான நாளாக உள்ளம் மகிழக்கூடிய வகையில் உங்களது உறவினர் சந்திப்பில் அமையக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சிகள் காத்திருக்குங்க. பொருளாதாரமும் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்குங்க. பெரிய பெரிய வளர்ச்சியான சூழ்நிலைகள் உங்க தொழிலில் இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரத்துல வர வேண்டிய பழைய பாக்கிகள் அனைத்தும் இன்னைக்கு வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய பேச்சு திறமை மூலமாக எல்லா விதமான பிரச்சனையும் நீங்க சமாளிச்சிருவீங்க. பெரிய பெரிய சூழ்ச்சிகள் உங்களுக்கு எதிராக யார் செய்தாலும் சரி, அதை உங்களது பேச்சு திறமையின் மூலமாக நீங்கள் சிறப்பாக சமாளிச்சிருவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் பகைமை நிலைமையை மாறி நட்புறவு மேற்கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு அக்கம் பக்கம் வீடு மற்றும் நண்பர்கள் உறவினர்கள் அனைவரிடமும் இன்றைய தினம் அமையுங்க.
எனவே நண்பர்கள், உறவினர்கள், அண்டை வீடு என அனைவரிடமே உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சங்கடங்கள், பகைமை நிலை எல்லாமே மாறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையுங்க. உங்களுக்கு மன மகிழ்ச்சியானது குடும்ப வாழ்க்கையில் இன்னைக்கு கிடைக்கும். மனம் அமைதியாக நல்ல சூழ்நிலையில் அமையக்கூடிய வகையில் இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஒற்றுமையாக இருப்பாங்க. ஆரோக்கியம் இன்னைக்கு மிகச்சிறப்பாக இருக்குங்க. உற்சாகமாக உங்க மனசை நீங்க வச்சுக்கிறது மூலமாக உங்களது விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற்றிக்க முடியும். ஸோ ஒரு டானிக் எப்படி உடம்பு சரி பண்ணுதோ, உடம்புல இருக்க நோயை குணமாக்குதோ, அந்த மாதிரி உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கு உற்சாகமான மனநிலையோடு இருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக அமையும். எனவே அதை முயற்சித்து பாருங்கள். இன்றைய தினம் முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாதுகாப்பாக நீங்கள் முதலீடு செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ எது எது உங்களுக்கு சேஃப்டியோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ளலாம். தூரமான இடத்துல இருந்து சில உறவினர்கள் இன்றைய தினம் உங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நட்புறவை புதுப்பிக்கக்கூடிய யோகத்தை நீங்கள் பெற முடியும் என்பதால் கண்டிப்பாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எப்படி நட்புறவை புதுப்பிக்கிறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க உங்களுடைய நண்பர்களோட சந்தோஷமாக பழைய நல்ல அனுபவங்களை நீங்கள் நினைவு கூறுவதன் மூலமாக உங்க நட்புறவை புதுப்பித்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்க உங்க சீனியர்களை சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளும் மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அதன் மூலமாக அமையும். இன்றைய தினம் கடந்த காலத்தில் நீங்க சந்தித்த சில நபர்கள், நீண்ட காலமாக சந்திக்காத நபர்களை நீங்கள் இப்பொழுது தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவர் உங்களை தொலைபேசியிலேயோ அல்லது நேரில் வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ரிமார்க்கபிளான ஒரு நாளாக உங்களது திருமண வாழ்க்கையில் அமையும். இல்லற வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக அமையக்கூடிய நல்ல தருணங்கள் இருக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இன்றைய தினம் குடும்பத்துடன் நீங்கள் நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் அமைந்தால் கண்டிப்பாக அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை திருமணம் ஆகாதவர்களாக இருந்தீங்கன்னா காதலரோட அதே மாதிரி நீங்கள் சிறப்பாக உங்களது நேரத்தை அதிகமாக செலவிட முயற்சி செய்யுங்கள். காதல் வாழ்க்கை இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். ரொமான்ஸ் உணர்வுகள் காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு அது ரொம்ப அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பிளாக் கலரையும் ப்ளூ கலரையும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ஆன்மீகம் தொடர்பான பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு இருக்கு. எனவே அதன் மூலமாக ஆனந்தம் பெருக்குங்க. அலுவலக பணிகளை உங்களை நம்பி புதிய புதிய பொறுப்புகள்லாம் தருவாங்க. எனவே ஒரு செல்வாக்கான நாளாக உங்களுக்கு அமைப்பெறுவீங்க. புதிய பொறுப்புகள் நீங்கள் ஏற்றுக்கிறது மூலமாக கண்டிப்பாக உங்களுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுங்கிறத மறந்துடாதீங்க.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதை நிறைவேற்றி வைத்து நீங்களும் உங்களது குடும்ப உறுப்பினர்களும் ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம், பாண்டிங் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பா குறையவே இருக்காது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில ஒரு விதமான ஆர்வமில்லாத சூழ்நிலையில் இதுவரை இருந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு மாறி கல்வியில புதிய ஆர்வம் ஏற்படுங்க. நான் அதை சாதிச்சு காட்டுறேன் பாரு, நான் இந்த சாப்டரை முடிச்சு படிச்சு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புதிதாக கல்வியில புதிய ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு இப்ப நல்ல சூழ்நிலைகள் அமைப்பெறுதுங்க. உங்க பழக்க வழக்கங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படும். இன்றைய தினம் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.